வணக்கம். 16 வயது பிளஸ்2 மாணவி 200 மணி நேரம் பரதநாட்டியம் ஆடி புதிய உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி. தொடர்ந்து 7 நாட்களாக பரதநாட்டியம் ஆடி வரும் மாணவிக்கு பாராட்டு குவிகிறது. சென்னை தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் 16 வயது மாணவி மாலினி. இவரது தந்தை அசோக் குமார் ஸ்டீல் பாத்திரம் செய்யும் தொழிலாளி. தாயார் குடும்ப தலைவி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வட சென்னை தண்டையார்பேட்டையில் இருந்து கொண்டு தனது கனவை நிறைவேற்றி தொடர்ந்து செயலாற்றி வருகிறார். 3 வயதில் பரதநாட்டியம் கற்றவர் 16 வயதில் உலக சாதனைக்கு முயற்சி செய்கிறார். அதாவது 200 மணி நேரம் தனி நபர் நடன நிகழ்ச்சி என்கின்ற உலக சாதனை முயற்சிக்காக பரதநாட்டியம் ஆடி வருகிறார். இதற்கான உலக சாதனை முயற்சி கடந்த 23ஆம் தேதி காலை தொடங்கியது. தொடர்ந்து 7 நாட்களாக காலை 7 மணி முதல் நள்ளிரவு 2 மணி வரை மாலினி பரதநாட்டியம் ஆடி வருகிறார். வெறும் பழச்சாறு மட்டும் அருந்திக் கொண்டு இந்த உலக சாதனையை செய்து வருகின்றார். 200 மணி நேர சாதனையை ஜனவரி 3ஆம் தேதி நிறைவு செய்கின்றார். மாணவியின் இந்த புதிய உலக சாதனையை ஏராளமானோர் பார்வையிட்டு மாணவிக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். உலக சாதனை குறித்து மாணவி மாலினி கூறுகையில், சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்த நான் 200 மணி நேர பரதநாட்டியம் ஆடி உலக சாதனையை செய்யும் முயற்சியில் இறங்கியிருக்கிறேன். இந்த முயற்சியில் வெற்றி பெறுவேன் என்று நம்புகிறேன். என்னால் செய்ய முடியும் என்கின்ற போது நல்ல நிலையில் உள்ள மற்றவர்களாலும் இதை செய்ய முடியும் என்பதற்காகவே இதை செய்கின்றேன் என்றார்.
ஒரு தம்ஸ் அப் காமி.